திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருமை கொலமிகு கரியது, பிடியதன் உருமை கொலமிகு கரியது, வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை. வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர கடிகணபதி வர கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. திருச்சிற்றம்பலம்.
ஐயா வணக்கம். விஸ்வாமித்திரர் பற்றி நீங்கள் நிறையா சொல்லியிருக்கீங்க. நீங்கள் நிறைய பரிகாரம் பண்ணுறதாகவும் கேள்விப்பட்டிருக்கோம். அதான் உங்களை தேடி வந்திருக்கோம். உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா ஐயா?
ஐயா, சிவவேல்முருகன் என் பேர். விஸ்வாமித்திரர் கோயிலில் ரொம்ப நாளாக வந்து பணி செஞ்சுருக்கேன், திருப்பணிகள் செஞ்சுன்னு இருக்கேன், நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். விஸ்வாமித்திரர் கோயிலை ஏன் நான் செலக்ட் பண்ணேன்னா, அங்கே வந்து சப்தரிஷிகளில் மிக முக்கியமானவர் விஸ்வாமித்திரர். அதாவது வந்து காசியுடைய மன்னனாக இருந்து, கௌசீக மன்னனாக இருந்து தன்னுடைய அரச பதவியை வந்து ஒரு காமதேனுடைய பசுவுக்காக தன்னுடைய அரச பதவியை துறந்துட்டு மறுபடியும் முனிவனாக மாறியவர் அந்த கௌசீக முனிவர். சப்தரிஷிகளில் இவர் மிகப்பெரிய சிறந்தவர். அவர் தான் எனக்கு குருநாதர். அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் இந்த பரிகாரங்கள்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதில் அந்த மகா முனிவராகி மறுபடியும் தன்னுடைய நண்பனுக்காக திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்கி, அந்த திரிசங்கு சொர்க்கத்தை உருவாக்கினதுக்கு பிறகு தன்னுடைய இழந்த அந்த ஜீவாதாரத்தை பூரா அந்த திரிசங்கு சொர்க்கத்துக்கு போயிடும். அவர் கடைசியில் பவர் இழந்துடுவார். அந்த இழந்த சக்தியை மீட்கிறதுக்காகத்தான் விஜயாபதி என்ற ஸ்தலத்துக்கு வருவார். அவரை வச்சுட்டு அந்த பிரமகத்தி, ஸ்ரீகத்தி, சாயாகத்தி இந்த கத்தி தோஷங்களை நீக்கிறதுக்காக அங்கே பரிகாரங்கள் பண்ணுவோம். நிறைய திருமண தடையுள்ள பெண்கள், திருமண தடையுள்ள ஆண்கள் ஆண்களுக்கு தாரதோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் போன்ற சத்துரு பித்துரு பிரேத தோஷங்களுடைய அனைத்து தோஷங்களையும் அறுபத்தி நான்கு வகையான தோஷங்களையும் ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் பண்ணி கொடுத்துண்டு எல்லா இடத்துலையும் அது பளிச்சிருக்குது. நல்ல மக்களுடைய வரவேற்பு பெற்றிருக்குது. நானும் நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டுருக்கேன். நிறையா இப்போ அமௌண்ட்டெல்லாம் நிறைய வாங்குறதில்ல, பொருள்லாம் கம்மியாக போட்டுத்தையா பண்ணிகிட்ருக்கேன். அது நிறைய சர்ச்சஸ் ஆகிருக்குயா ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா, எந்தெந்த தோஷங்களை எந்தெந்த கோயில்களில் நீங்கள் அதை கழிப்பீங்க?
அதாவது வந்து சொந்தமாக நாங்கள் கோயில் வச்சுருக்கோம்.
ம்.
அகத்திய பெருமான் வழிபட்ட லிங்கம் பாலடைஞ்சு பழுதடைஞ்சிருந்தது பொதிகை மலையில், அதாவது திருக்குற்றாலத்தில். குற்றாலநாதருடைய ஆசீர்வாதத்தில் அந்த லிங்கம் எங்கள் கைக்கு கிடைக்க பெற்றது. லிங்கமும் ஆவுடையும் எடுத்தாந்து அதை கோயில் கட்டி அங்கே நாங்கள் பரிகாரங்கள் பண்ணுறோம். அங்கே அறுபத்தி நான்கு வகையான தோஷங்களும் நீங்கி போயிடுறது. அங்கே ஏகமும் சிவனாக ஆட்கொண்டேஸ்வரர்னு சாமிகள் பேரை வச்சு ஆத்மநாயகி தான் எல்லாம் ஏகமும் சிவமேன்ற இடத்துல அந்த இடத்துல வச்சுருக்கோம் ஐயா. அங்கே பரிகாரம் பண்ணுவோம். அது நிறைய அந்த பிரச்சனைகள் அந்த ஜாதகங்களை அனுப்புனாங்கன்னா அந்த ஜாதகங்களுக்கு ஏற்றவாறு அந்த எங்கெங்கே பரிகாரம் பண்ணணும்னு முதல்ல நான் சொல்லிடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுப்போம். இது வரைக்கும் எதுவுமே ஃபெயிலியர் ஆனது கிடையாது ஐயா.
ஐயா, சப்த ரிஷிகளில் நீங்கள் விஸ்வாமித்திரரை மட்டும் குருவாக தேர்ந்தெடுக்க தனித்த காரணம் எதுவும் இருக்கா?
அதாவது வந்து கிருதாயுக காலத்தில் கௌசீக மன்னனாக இருந்து மக்களுக்காகவே சேவை செஞ்சு மக்களுக்காகவே அரச பதவியை துறந்து முனிவனாகி தனது தனது மனைவி மக்கள்லாம் காட்டில் த காட்டில் போய் விட்டுண்டு ஜீவாதானம் வச்சு பொழைச்சிக்குங்கன்னு காட்டில் விட்டுண்டு இவர் தவம் பண்ண போயிடுறார். தன்னுடைய அதாவது தியாக செம்மல்னு சொல்லலாம் விஸ்வாமித்திரரை, மற்றபடி எதுவும் இல்லை. அதாவது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இழந்த பவர் மீட்க போறேன்னு சொல்லி அந்த விஜயாவதி இந்த தலத்துக்கு போயிட்டு இருப்பார். போயிட்டு அங்கதான் பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஒரே நாளில் தவம் பண்ணி ஒரே நாளில் அம்பாளையும் சாமியையும் சிவபெருமானையும் அன்னை பார்வதி தேவியையும் தன்னுடைய தவப்பவரால் வரவழைச்சிடுவார். இவருடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வந்துடுவாங்க. அப்படியே நின்று சுயம்புவா காட்சி எனக்கு அளிக்கணும், எப்போதும் வர்ற மக்களுக்கு நல்லதே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால அந்த விஸ்வாமித்திர ஸ்தலத்தில் நான் போய் பணி செஞ்சதுனால அவரோட அவரை நான் குருவாக ஏற்றுக்கிட்டேயா. அதுவும் அங்கதான் பிரமகத்தி தோஷம், ஸ்ரீகத்தி தோஷம், சாயாகத்தி தோஷம்ன்ற கத்தி தோஷங்களை மட்டும் அங்கே நீக்குவேன், அங்கே பரிகாரம் பண்ணுவேன். மற்றபடி பித்துரு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு திருப்பூவனத்தில் பண்ணி கொடுப்பேன். மதுரைக்கு அருகாமையில் இருக்க திருப்பூவனம். ஏதாவது சத்துருக்களுடைய சாபங்கள் நிறைய, அதாவது ஜென்ம புன் புனர்ஜென்மம், பூர்வ ஜென்மம், அணு ஜென்ம கர்ம பாவ பாவதோஷங்கள் இருந்தது இருந்துச்சுன்னா அதை நான் பாபநாசத்தில் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் ஒவ்வொரு இடங்களை வச்சு நான் பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன். அதாவது வந்து எல்லாமே பலிக்கு பலிதமாகிறது நான் நிறைய பண்ணின்னு இருக்கேன். பாவ பணமும் நிறையா வாங்குறதில்ல, நிறைய பொருள்களை போட்டு எல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதே உண் நிதர்சனமான உண்மை.
ஒரு நாட்டோட முதுகெலும்பே தொழில் தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தொழில் முடக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு ஏதாவது நிவர்த்தி நீங்கள் பண்ணித்தர முடியுமா?
அதாவது பண்ணித்தர முடியும்.
அந்த தொழில் யார் பேரில் இருக்குன்றது எங்களுக்கு முக்கியமாக தெரியணும். எனக்கு அவள் அவளுடைய ஜாதக நிலை.
ம்.
இப்போ ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா அவள் நாலு பேர்த்தினுடைய ஜாதகத்தை தொழிலுக்கு யாருக்கு ஒத்து போதோ அந்த அவங்கள தான் தொடங்க சொல்லணும். முடக்கம் உள்ளவங்க மாற்றிக்கிறலாம், தப்பு கிடையாது. அந்த தொழிலை வந்து மாற்றி மறுபடியும் அதை ஒரு மறுமலர்ச்சிக்கு கொண்டு வரலாம். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கடன் நிவாரணத்துக்கும் வழி இருக்குது.
ம்.
ஆறு மாசத்துல கடுமையான கடன் பட்டு கடன் சுமையால் சுமைகளால் கஷ்டப்படுற சில பேருக்கும் அது விடுதலை வாங்கி தர முடியும். ஆமாம், அதுக்குரிய தன்மையும் இங்கே ஆட்கொண்டேஸ்வர சுவாமிகளினுடைய பேரருளால் அது நடக்கும். இது எந்த விதமான மாற்றமும் கிடையாதுயா.
ஐயா, இந்த காலகட்டத்தில் போட்டி பொறாமையினால இந்த பில்லி சூனியம்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா? இதெல்லாம் வச்சா அதை எடுக்க முடியுமா? அதுக்கான நிவர்த்தி நீங்கள் பண்ணி தருவீங்களா?
அது எடுக்க முடியுன்றதை விட பில்லி சூனியத்தை நிவர்த்தி பண்ணி தர முடியும் எங்களால்.
ம். ம்.
அதாவது வந்து போட்டி பொறாமை இருக்குது, தொழிலில் போட்டி பொறாமை இருக்குது, வீட்டில் சொத்து வாங்குறாங்க, அந்த மாதிரி பக்கத்தில் அங்காளி பங்காளிகளில் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஐந்து விரல் ஒன்றா இல்லை இல்லை.
ம்.
சில வந்து இந்த கலியுகம், இந்த யுகமே கலியுகம். கலியுகத்தில் எழுபத்தஞ்சு பெர்சன்ட் அநீதி, இருபத்தஞ்சு பெர்சன்ட் தான் நீதி.
ம். ம்.
அந்த இருபத்தஞ்சு பெர்சன்ட்டை வந்து அறு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் அடிக்கணும், முள்ள முள்ளால தான் எடுக்கணுன்ற மாதிரி அதுக்குரிய பரிவார தேவதைகளை பிடிச்சு அந்த பரிகாரங்கள் பண்ணி தருவோம்.
ம்.
அந்த பில்லி சூன்ய ஏவல் கந்திஷ்டி போன்ற சர்வ பீடாகாரியங்களையும் நாங்கள் நிவர்த்தி பண்ணி தருவோம் ஐயா.
ம். பித்ரு தோஷம்னு பண்ணுறீங்களே, அப்படின்னா என்னதுங்கய்யா?
அதாவது பித்ருதோஷங்கிறது தாய் தந்தையரால் அந்த உடம்பு வருது.
ம்.
சப்போஸ் தகப்பனார் இறந்து போயிடுறார், தகப்பனார் இறந்து போயிடுறார், தாயார் இறந்து போயிடுறாங்கல்ல, அந்த உடலை கொடுத்த கடனை நம்ம கழிச்சாகணும்.
ம்.
அது நிறைய பேர் இந்த பித்ருதோஷம் கழிக்காம நிறைய குடும்பங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். எல்லா வீட்லேயும் எல்லா ஆற்றுலையும் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படியும் சொல்லி திருக்குமா இனம் புரியாத ஒரு சில கஷ்டங்கள் அவங்கள வந்து சுற்றிகிட்டே இருக்கும். அவங்க அவங்களுக்கே தெரியாது, இனம் புரியாத கஷ்டம் அவங்கள சுற்றிக்கிட்டே இருக்கும். அது அவங்க அங்கே போவாங்க, அந்த ஜாதகனை தேடி போவாங்க, ஜாதகம் பார்க்க போவாங்க, அதில் நிவர்த்தியாக பண்ணுவாங்க, அந்த தெய்வத்திட்ட போவாங்க, எல்லா கோயில்களுக்கும் தேடி தேடி திரிவாங்க. ஆனால் அதுக்கு நிவர்த்தி செய்ய முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலை கொடுத்தவன் தாய் தந்தையர், இந்த உடலுக்கு சொந்தக்காரங்களே அவங்க தான்.
ம்.
அந்த தாய் தந்தையருக்கு அவளுடைய தாய் தந்தையர் அப்படி மரபு வழி வந்துக்கிட்டே இருக்காது.
ம்.
வாழையடி வாழையென வர்றதுதான் நம்ம அவளுடைய வாழ்க்கை. அந்த எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு அந்த உங்களை உங்களை வளர்க்குறதுக்கு பாடுபட்டிருப்பாங்க. அவங்களுடைய கடமைகளை தகப்பனாரே அவர் தகப்பனாருக்கு செய்யாட்டியும், அவர் தகப்பனார் அவர் தகப்பனார் செய்யாட்டியும், அந்த கடன்ன்றது வந்து பித்திருக்களுடைய கடன் அப்படியே பெருசாக வந்து ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். அது நம்ம குடும்பத்தில் வாரிசுகள் இல்லாமல், குழந்தை தன் குழந்தை இல்லாமல், திருமணம் ஆகாமல் இந்த மாதிரி தடைகளை பண்ணிகிட்டே இருக்கும். அது யாருக்குமே தெரியாது.
அதுல இந்த புணர்வு தோஷம்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பகல்ல உறவு வச்சுக்கிறவங்களுக்கு வரக்கூடிய தோஷம் அது முன்னோர்கள் செஞ்சிருப்பா, அதுவும் அப்படியே தொற்று தொட்டா வந்துட்டே இருக்கும். அதனால பகல்ல உணவு உணவு உடலுறவு கொள்றத மக்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பித்ரு தோஷங்களை நீக்கலாம். அதாவது வந்து இருபத்தோரு பிண்டங்கள் வச்சு அதுக்குரிய பரிகாரங்கள் பண்ணி அந்த முன் ஜென்மத்தில் அவங்க கர்ம தோஷம்னு சொல்லுவாங்க, அந்த கர்மாக்களை வந்து கண்டிப்பாக நீக்கலாம். அதுக்குரிய வழிகளும் வழிவகைகளும் எங்களுக்கு தெரியுமையா, அது நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கோம் இன்னமும்.
உள்வினை அப்படின்னா என்னதுங்கய்யா?
அதாவது உள்வினை என்பது இறைவனுடைய பாதத்திலிருந்து என்னைக்கு நீங்க பிறவிக்கு இறைவன் அழுத்துறாரோ அன்றிலிருந்து தொடங்கும். நம்ம என்னென்ன நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கோமோ அது, அதாவது வந்து உள்வினை என்பது உயிர் சார்ந்தது, அது இறை சார்ந்தது. கர்ம வினை என்பது உடல் சார்ந்தது. அதுல நிறைய உதாரணம் இருக்கு. கர்ம வினை உடல் சார்ந்தது, உள்வினை என்பது உயிர் சார்ந்தது. அது நிறைய வித்தியாசங்கள் இதுக்குள்ள இருக்கு.
ம்.
இந்த பித்ரு சத்துரு பிரேத தோஷங்கள் முன்ஜென்ம தோஷங்கள்லாம் அந்த உடலால பாதிக்கப்படுற எல்லா நோய்களுக்கும் காரணமே இந்த பித்ருக்களுடைய கடன் தீர்க்காம தான் அந்த மாதிரி நடக்கும். அது யாருக்குமே தெரியாது. திடீர்னு காய்ச்சல்னு போவான், அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் போய் இறந்து போயிடுவான். அது அதுக்கும் உள்வினை காரணமாக இருக்கும். ஏன்னா முத்தி போயிருக்கும். அந்த முன்னோர்களுக்குரிய திதியை சரியாக கொடுக்கணும். அதாவது வந்து மாகாளி அமாவாசை, மாகாளி அமாவாசை, தை அமாவாசை, இன்னொரு தடவை சொல்கிறேன், தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த இந்த மூன்று முறையும் வருடத்துக்கு வரக்கூடிய மூன்று முறையும் அந்த திதி தர்ப்பணங்களை கொடுத்தால் அது நல்ல சிறப்பாகும், சிறப்பம்சம் அதில் கண்டிப்பாக.
ம்.
அது இருபத்தோரு பிண்டங்களை வைத்து செஞ்சால் அந்த முன்ஜென்ம கர்மபாவ தோஷங்கள் அப்படியே நீக்கலாம். உள்வினை என்பதை ஆலயம் தொழுவது சாலவும் என்று என்று சொல்லுவார் ஔவையார் சொல்லுவாங்க.
ம்.
ஆலயம் தொழுதுதான் இறை கோயில்களுக்கு பராமரிப்பு செய்து அன்னதானங்களை செய்து இறை கூடங்களில் அன்னதானங்களை செய்தால் மட்டுமே இந்த உள்வினை அகற்ற முடியும். அதுதான் உண்மை. அதையும் நிவர்த்தி பண்ணலாமையா.
ம்.
கர்ம வினை உள்வினை இந்த ரெண்டு வினையும் நிவர்த்தி பண்ணலாம். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
பெண் சாபம்ங்கிறது எப்படி வருதுங்கய்யா?
அதாவது இந்த கர்ம வினை சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கர்ம வினையை ஒட்டிட்டு அந்த பெண் சாபமும் வரும். அவன் முன்னோர் ஒரு சாபம் வாங்கியிருப்பான், அந்த சாபம் அப்படியே பெண்டிங்ல இருக்கும். அதுக்கான நிவர்த்தி கடன் செய்யாம இருந்திருப்பார். அதை நிவர்த்தி பண்ணாம அப்படியே தொண்டு தொட்டு வந்துட்டே இருக்கும். அது தலைமுறையா வந்து தன்னுடைய பேரனா இருப்ப வாழ்ந்துட்டு இருப்பான் பேரன், அவனை பாதிக்கும்.
அதாவது ஒரு அது அது அதில் வந்து பெண்ன்றதில் விட பத்தினி சாப பாப தோஷம் பிரமகத்தி தோஷத்துக்கும் வழிவகுத்துரும்.
ம்.
திருமணமே நடக்காதவனுக்கு பத்தினிகளுடைய சாபம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த அந்த பத்தினி சாபம் என்பது பயங்கரமா இருக்கும். எச்சினி சாபத்தை, அதாவது ஒரு காளிமாதேவி, அனுமார் உச்சாடனம் இந்த மாதிரி செஞ்சு அந்த பத்தினி எச்சினி சாபத்தை நீக்கிடலாம். அது நீச்சத்தனமானது. இந்த பத்தினிகளுடைய சாபம் யார் வாங்கிட்டு வராலோ அந்த குடும்பங்களில் நிறைய கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். அவர் குடும்பத்தில் பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க குடும்பத்தில் ஆண்கள்லாம் நல்லா இருப்பாங்க. இது பெண் சம்மந்தப்பட்டது. ஏன் அது அதுவும் கர்மவினையோட சேர்ந்தது. இதில் இந்த அதுக்கும் நாங்கள் வழிகள்லாம் பண்ணி தருவோம்.
ம்.
பரிகாரங்கள்லாம் அதுக்கு இருக்குது. அதாவது நவக்கலசங்களை வச்சு, நவக்கிரகங்களை வச்சு அந்த நவக்கிரகத்துக்குள்ளே சம்ஹா அதுக்கு உள்ள அடக்கி இந்த பாவங்களை சம்ஹாரம் பண்ணி அம்பாள் சாமிக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறோமோ, விக்கிரகத்துக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறோமோ அதே மாதிரி அவளுக்கும் பண்ணுவோம்.
ம்.
இந்த தோஷங்கள் இருக்காளுக்கு பூரா பண்ணுவோம். ஒரு சிறிய யாகம் நடத்தி அதில் நிறைய நவதானியங்கள், என்ன பரிகாரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி, ஹோம பொருட்கள்லாம் வாங்கி, அரசன் ஆலி அத்தி போன்ற நல்ல அந்த பால் வகையான முப்பால் தரக்கூடிய, முப்பாலுக்கு அப்பாலும் பாவத்தை நீக்கக்கூடிய அரசனத்தி ஆலியை வச்சு அந்த பாவதோஷங்களை நாங்கள் நீக்கி தந்துடுவோம்.
இந்த பிராமண தோஷம்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன?
அதாவது பிராமண தோஷங்கள்னா பிராமணர்களுக்கு மட்டும் நம்ம பாவங்கள் பண்ணிடக்கூடாது.
ம்.
ஏன்னா நம்மளுடைய அத்தனை கர்மாக்களையும் அவங்க வாங்குறவா. மொத்த கர்மாவும் உடம்புல வச்சிருப்பா. அந்த கர்மா வச்சிருந்தே இருப்பார், எப்போதுமே அவர் வச்சிருந்தே இருப்பார். ஏன்னா பாவங்கள் ஒரு ஒரு பரிகார நிவர்த்தி பண்ணணும்னா பிராமணர்களுக்கு போய் அது சேரும். உங்களுடைய பாவங்களை அவங்க நிலைநிறுத்தி வச்சிருப்பாங்க. இறைவனுடைய பாதத்தில் கொடுத்து அதை அவங்க கழிக்கணும். அதனால பிராமணர்கள்ட்ட வந்து என்றைக்குமே சாபங்களை பாவங்களை பெற்றுடக்கூடாது. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி விக்கிரக நிந்தனையும் சொல்லுவாங்க. விக்கிரகங்களை தொடவே கூடாது. நம்ம சித்தமெல்லாம் சிவமயமாய் கொண்டவருக்கு அது பொருந்தாது. கண்ணப்ப நாயனார் மாதிரியோ சாக்கிய நாயனார் மாதிரியோ கா கல்லால் எரிஞ்சோ காலால் மிதிச்சோ பக்தி செலுத்திட்டு போயிடலாம். சாதாரண ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க, லௌகிக வாழ்க்கையில் இருக்கவங்க எந்த விக்கிரகங்களையும் தொடக்கூடாது. அது இன்னைக்கு நான் ஒரு பொதுவாக ஒரு பொது கருத்தாக உங்கள்கிட்ட எல்லாருடைய பாதங்களையும் நான் அதை வைக்கிறேன். தயவுசெய்து அந்த விக்கிரகங்களை தொட்டு மட்டும் வழிவிடாதீங்க, எட்டத்திலிருந்தே வழிவிடுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருடைய கஷ்டங்களையும் அந்த சாமிகிட்ட சொல்லிகிட்டே வருவான். அதை அப்படியே அங்கே சேமித்து வச்சிருப்பார். அதை தொடும்போது உங்களை தோஷம் உங்களை வந்து தொற்றும். அதனால் நீங்கள் எந்த விக்கிரகங்களையும் தொடக்கூடாது. விக்கிரக தோஷம் அது வந்து அதாவது வந்து அந்த விக்கிரக தோஷத்துல ஏதாவது விக்கிரகங்கள், சாமியோட விக்கிரகங்களை பழித்தாலே விக்கிரக தோஷம் வந்துடும். அதுல மிகப்பெரிய பாவம் தெய்வ பாவத்தை. இந்த மெண்டலா அலைவான். அவன் பூரா தெய்வமா பழிச்சவன் பூரா மெண்டலாத்தான் அலைவான். இப்ப வந்து தெரியும் நல்லா இருக்கான், தெய்வங்களை பழிக்கிறான்னு சொல்லலாம் யாரை வேணாலும். உண்மையாகவே தெய்வ நிந்தனை செய்கிறவன் கண்டிப்பா அவனுடைய மனநிலை பாதிக்கப்படும். அவன் கடைசி வரைக்கும் உறுத்தேற முடியாது. பிராமண தோஷமும் பிரமகத்தி தோஷத்துக்கு சமமானது. அதாவது பிராமண தோஷம் பிரமகத்தி தோஷத்துக்கு சமமானது. பிரமகத்தி தோஷத்தினுடைய உச்சி பிச்சை எடுக்க விட்டுற ஒரு மனுஷனை, அது இந்த பித்திருக்களுடைய தோஷத்திலே அதுவும் அடங்கும்.
ம்
அதனால அந்த கர்ம காரியங்களை அந்த மூன்று அமாவாசைக்கும், ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளுக்கும் தயவு செய்து திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. அப்படி ரொம்ப உங்களுக்கு அந்த பாரம் அதிகமாக இருந்துச்சுன்னா இருபத்தோரு பின்னங்களை கொடுத்து அந்த திதி தர்ப்பணங்களை பண்ணி பண்ண சொல்லுங்க. நாங்களும் பண்ணி கொடுப்போம். நாங்கள் பண்ணி கொடுக்கறது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.
ஐயா, எல்லா மக்களும் தோஷம் நீங்கி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சி வாழ்த்து பாடுங்களேன் ஐயா.
திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன். கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், விளங்குக உலகமெல்லாம். ஓம் தத்புருஷாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தண்டகஸ்தாய தீமகி பாவநாசாய பாவ விமோசனாய தீமகி தன்னோ காசி கால பைரவ பிரஜோதயாத். வணக்கம் ஐயா.